நீங்கள் வீடியோ ஆன் பண்ணிட்டு கேள்வி கேட்டால் எனக்கு பேச்சு வர மாட்டேங்குது.
ஏன்?
பழக்கம் இல்லை.
வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா ஸ்காப்ரோவில் ஒரு முக்கியமான ஒரு ஆளை மீட் பண்ண வந்தேன். நான் மீட் பண்ணிட்டு அந்த ஆளை வீட்டை கூட்டிட்டு போக போகிறோம். முதல் நாள் என்னத்துக்குன்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு நினைக்கிறேன். தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அது யாருன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எப்படியும் தெரியும், தெரியாத சான்ஸ் இல்லை. இன்றைக்கு சனிக்கிழமை நல்ல நாள் அண்டு சொன்னவன் அம்மா சொல்லிச்சு, நம்ம நல்ல நாள் இன்றைக்கு கூட்டிட்டு வா. நாளை தான் ஃபேமிலியாக வர்ற பிளான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு முதல் நாள், அந்த நல்ல நாள் நல்ல டைம் அப்படி கணக்கு விஷயம் இருக்கு. இன்றைக்கு நிறைய பேர் கல்யாணங்கள் நடக்குது. ஸோ அந்த கல்யாணங்கள் நடக்கிறால இன்றைக்கு நல்ல நாள்ன்றால கூட்டிட்டு வாண்டு வெடி ஒழுப்பி அடிச்சு கலைச்சி விட்டவா. ஸோ அதால நான் வந்து இப்போ கூட்டிட்டு வீட்டை முதல் தரம் பெற போறீங்க என்ன? அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க, சவுண்டு வேற, அது கொஞ்சம் கொஞ்சம் கனகாலம் ஆகும், சவுண்டு வாரது கனகாலம் ஆகும்.
ம்.
அண்ட் நீங்கள் பார்க்குறதுக்கு நாளும் தான் ஆகுமோ தெரியல. ஏன்னா கமராக்கு முன்னால் வேற ஆள் பயப்படுது. நாங்கள் இப்போ என்ன பண்ண போனால் வேல்மார்ட்டில் ஏதோ கிஃப்ட் வாங்க போகிறாவாம். அந்த கிஃப்ட்டை லைக் என்னத்துக்கு வந்து நீங்கள் வேல்மார்ட்டுக்கு ஆ இதுக்குள்ள சுற்றி தெரியணும். ஓகே, இன்றைக்கு ஒரு எக்ஸசைஸ் நடப்போம் கொஞ்சம் தூரம்.
ஏ
காட்டு எடுக்கிறவங்களுக்கு சாமான் பண்ண போறீங்க, என்ன வாங்க போகிறேன்?
ஓகே.
இங்கே பாருங்க, மாம்பழத்தை கொண்டு வந்து அடுக்கி வச்சுக்கிறாங்க. மாம்பழம் அந்த ஊரில் மணக்கிற அந்த வாசம் பெறுது. இந்த கம்ம கம்ம அந்த ஒரு மாம்பழத்தின் வாசம் கொண்டு வரும், அந்த வாசம் பெறுது. இது என்ன நீங்கள் அடே உங்களுக்கு நீங்க மாம்பழத்துக்கு தான் நான் காட்டுறேன், நீ மாதத்தான் மழுக்க வாரீங்க.
ம் ம் புடி.
அவ்வளோ என்ன சொல்லணும் அம்மா, என்ன சாமான் தெரியாம கிடக்கு. இங்கே இந்த பழம் இருக்குல்ல, வேற லெவல். It's okay. ஃபோனை தூக்கி வச்சிருந்தா கூட இவ்வளோ அது பார்க்க மாட்டேன். ஆனால் இதை தூக்கி வச்சுக்க சரியா பார்க்கிறோம். எல்லாரும் வடிவில் பார்க்கிற மாதிரி அடி கமராவில் பார்க்கிற போது தெரியல. வடிவா இருக்கும் என்ன, வடிவத்தான் எல்லாம் பார்த்து கொண்டு போய் நம்மள.
ம் பார்ப்பாங்க.
ஆ ஆ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பழம் எல்லாம். இந்த மாதுளம்பழம், மாம்பழம் மாம்பழம் வேண்டிட்டு வர சொன்னுவா, விளையாடி நீ வேண்டிட்டு போறியோ? வாழைப்பழம் இந்த ஸ்வீட் உங்களுக்கு தாரது ஸ்வீட்டா
ஓகே.
இப்படியெல்லாம் செய்கிறோன்னு சொல்லுங்க. முதல் இந்த பழக்கங்களை நீ பழகணும் போல. இப்படி இந்த வீடுகளை போய் சாமான் பண்ணி கொண்டு போகணும். எல்லாருக்கும் பிடிச்ச இதுதான், எல்லாரும் பிடிச்ச அப்போ வீட்டை வைக்க
ஏதாவது ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போகணுமா?
வாங்க சொன்னுவா.
யா.
அதே நான் வரை கொண்டு வாங்க தேவையில்லைன்னு சொன்னேன் அப்ப. ஆ
எனக்கு தெரியாது, அம்மா சொல்லும் போது தான் எனக்கு தெரியும்.
அப்ப எனக்கு நான் வரைக்கும் இல்லை விதம் வாங்குவோம்னு சொல்ல வேணும். என்னண்டா ஷாப்பிங் வந்தா ஒரு சாமான் வாங்கத்தான் நோம்புல வருவோம். வந்தா பிறகுதான் தெரியும் கணக்கு சாமான் தேவை இருக்கு. அப்படித்தான் முதல் கையில் எடுத்து நான் சேர்ந்து அந்த நீல சின்ன காட்டில் எடுத்தது. இப்போ இந்த இதில் எடுக்க வேண்டி வந்துட்டு வண்டியில் இனி லொரி தான் பிடிக்கணும். இப்போ அம்மான்ற முந்திரி அப்பளம் இது மட்டும் காணும். சாப்பாடே கொடுக்க தேவையில்லை. கடை கடை நடத்துகிற பிளானோ?
ஓகே, அவ்வளோதான்.
ஆ
உனக்கு வேற என்ன வேணும்?
எனக்கு தண்ணி வேணும்.
தண்ணி அந்த சைட்.
அது உங்களுக்கு இங்கே என்ன என்ன எங்கே இருக்கான்னு எல்லாம் தெரியும். என்ன
ம்.
தண்ணியும் ஜூஸும்.
யூஸ் இங்கே இதுவா? நோ, இந்த ஐட்டம் தான் யூஸ்.
ஜூஸும் தண்ணியும் கொடுத்தா சரி.
உங்களுக்கு என்ன மாதிரி ஜூஸ் வேணும்? என்ன மாதிரி மோஸ்ட்லி நீங்கள் குடிப்பீங்க?
நாங்கள் உடம்பு மாதிரி குடிக்கிறோம், எல்லாம் குடிக்கிறோம். அப்போ அந்த மாதிரி ஒன்றும் குடிக்கிறது இல்லை, ஜூஸ் மட்டும்தான்.
ஆப்பிளா?
ஒன்லி
ஓ,
ஒன்லி இந்த ஜூஸு, ஆப்பிள் ஜூஸ்.
ஆப்பிள் ஜூஸா?
இதுல இந்த ஜூஸ் ஒன்றும் இல்லை எனக்கு. ஆ
பட் இது
வீட்டில் உங்களோட வீட்டுக்காரர் என்ன குடிக்கிறதா?
அவங்க எல்லாம் குடிப்பாங்க.
ம் ஆரஞ்சு ஆரஞ்சு
ஆரஞ்சா மேங்கோ தான் அவங்களுக்கு மோஸ்ட்லி பிடிக்கும்.
ஓகே மேங்கோ. இனி பில் போட போகிறோம். இங்கே தான் பில் போடுறது. அதில் பெரிய இடம் வச்சுருக்கிறாங்களே என்ன? பரவாயில்ல போல, ஷாப்பிங் பண்ணலாம். பயங்கர சொஃப்டாக தான் போகுது. கவனம் அதுக்குள்ள இதாயிரும்.
ம்.
ஷாப்பிங் முடிஞ்சுதோ? அதுதான் பிரச்சனை. என்ன வந்தால் சாமான தேவையில்லாம போனா எல்லாம் தேவையான சாமான் தான்.
ம்.
நல்லா ஃப்ரூட் இது போடலாம். என்ன சொல்றது, மிஸ் ஃப்ரூட். என்ன மிஸ் ஃப்ரூட் இது என்ன பேர் அதுக்கு? பஞ்சாமிர்தம். என்ன
யா, ஃப்ரூட் சலாட் மாதிரி.
பஞ்சாமிர்தத்துக்கு ஆன ஃப்ரூட்ஸ் எல்லாம் ரெடி. நான் ஃப்ரூட் சலாட் செய்ய, ஃப்ரூட் சலாட்.
நோ,
முதல் முதல் வீட்டை போறீங்க, எங்கிட்ட வீட்டை வர போறீங்க, என்ன ஃபீல் பண்றீங்க? ஆ உங்களை தான்.
நீங்க வீடியோ ஆன் பண்ணிட்டு கேள்வி கேட்டா எனக்கு பேச்சு வர மாட்டேங்குது.
ஏன்
பழக்கம் இல்லை.
வீடியோ ஆன் பண்ணிட்டு கேட்டா வீடியோ எடுக்கலன்னு நினைச்சு கொண்டு வரேன்.
புதுசாக வரைக்கும் எக்ஸைட்மெண்டோட வருவீங்க. முதல் நாள் வர போறீங்க வீட்டை.
ம்.
அங்கே எங்களோட வீடை பார்த்துட்டு அடிக்கோ தெரியாது, ஒரு எல்லாம் ஊற்றி அதான் கிடக்கும்.
பரவாயில்ல, எல்லாத்த வீடும் அப்படிதான் இருக்கும்.
நாங்கள் அந்த ஒன்றும் கிளீன் பண்ணல, இருக்கிற மாதிரியே இருக்குது வீடு. ஒரு வித்தியாசமும் தெரியாது உங்களுக்கு பார்க்க.
ம்.
ஓகே, எங்கள் காருக்கு சாமானை எடுத்துட்டு வரம் போகிறோம். அங்கே கமரா என்ன மட்டும் காட்டக்கூடாது, அங்கே அந்த அந்த வர்ற பாடையும் காட்டணும். கமரா இப்பயே பழக்கி வைப்போம் வீடியோ எடுக்கிறதுக்கு.
ம்.
கமரா மூமெண்ட் இப்படி மாறணும் அங்கே இங்கே.
ஓகே ஓகே, இப்போ இங்கே மாறுது.
அவங்க யோசிக்க போறாங்க, என்னடா முதல் நாளே வச்சு இல்லை நார்மலாகவே எடுக்கிறது இன்றைக்கு உங்களுக்கு குரல் கேட்குது அவ்வளோ தான்.
ம்.
அதனால் பெருசாக கோவம் பெறுமா?
அப்பப்போ வரும்.
அப்பப்போ வருமா? கப்ப பையில தொடர்ந்து வரும். ஒரு ஃபோனோட காட்டி வரும் என்ன?
ம்.
இப்போ அம்மா ஏதோ விடிய பெரிய சொப்பிங்கு போனவா என்ன வீட்டை போய் சேர இல்லை ஆள்.
அவ கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஷாப்பிங் போனோம்.
என்ன அந்த விதரம் ஏதோவோ
பிரதோஷம்.
எனக்கு வீட்டு வரைக்கும் பெரிய ஹார்ட் அட்டாக் எல்லாம் முடிச்சு. உங்களுக்கு புதுசாக வரைக்கும் ஒரு இதாக தானே உங்களுக்கு கதைச்சு கதைச்சு பழகி போச்சுட்டு.
எதுக்கு ஹார்ட் அட்டாக் எல்லாம் வருது? நர்வஸா? ம். எனக்கு புது இடம் மாதிரி ஃபீல் இல்லை.
ஓ, கண்ணாடியை போடுவோம், ஸ்டைல் கண்ணாடி.
இது ஸ்டைலோ?
கண் தெரியாத போடுறாங்க, நான் ஸ்டைல் தானே ஆக்க சுட்டு நிற்கிறேன்.
ம் ம்
சொல்கிறாங்க ரோட்டில் போகிற எல்லாம் எங்கே கண்ணாடியா என்ன கேட்டு கண்ணாடி எங்கே எங்கே போயிட்டா மட்டும் கேட்குறாங்க.
ம் ம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது.
ஏன் கண்ணாடி உடையோ?
இந்த கண்ணாடி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. கூலிங் கிளாஸ் மாதிரி இருக்கு.
இது அவன் செலக்ட் பண்ணவனா தான் பிரச்சனை. இதுல இருந்து இன்னும் 40 கிலோமீட்டர் போகணும் உங்களை வீட்டில் இருந்து.
ம்.
இப்போ காரோட போகிறீங்க?
பழகிட்டு இருக்கேன்.
அவன் ஜோக்கிங் போகிறாங்க, நாங்களும் அப்படி போகணும், இங்கே போகிறோம். ஓகே, வீடு வந்துட்டதான். நீங்கள் ஒரு காம்பர் இல்லை என்ன? ஒரு நாள் போன் எடுத்தீங்க, பக்கத்தில் நிற்கிறேன் உண்டு பக்கத்தில் இருக்கிறோம்னு சொல்லி
ம். ஆ யா ரோஸாக்கும்.
அடிச்சுங்க. நாங்கள் அந்த டைம் வேற இல்லையோ?
நான் நீங்கள் அங்கே இருந்தீங்க.
நான் சொல்லுங்க நான்றான். அம்மாண்ட பூக்கொண்டு எல்லாம் பிச்சு எல்லாம் மண் போட்டுட்டாங்க போல. க்ளீன் பண்றவங்க வந்து நிற்கிறாங்க. உங்களோட முழு பூக்கொண்டும் போயிருக்க மாட்டேன்.
அது என்னன்ட்டு இழுக்கிறாங்களே, ஏன் இழுக்கிறாங்க?
இதுல நீங்க வைக்கலானே, இது அவங்களோட இடம்.